Kulasai கடற்கரையில நள்ளிரவுல மகிஷாசுரனை Surasamharam செஞ்சிருக்காரு முத்துராமன். மெய் சிலிர்த்த பக்தர்கள். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற Kulasekarapattinam முத்துராமன் கோவில்ல தசரா பெருந்திருவிழா கோலாகலமா நடந்துட்டு வருது. குலசை கடற்கரையில முத்துராமன் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்யும் நிகழ்ச்சி கூட நடந்தது. காளி வேடம், அதே மாதிரி சுவாமி வேடம், இது எல்லாமே பக்தர்கள் மத்தியில பெருசா பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாம இந்த வேடம் அணிந்த பக்தர்கள்லாம் ஓம் காளி ஜெய் காளின்னு ஆக்ரோஷமா கோஷம் போட்டுட்டு முத்துராமனை சென்ற காட்சி வந்துட்டு பக்தர்கள் பார்த்து மெய் சிலிர்த்து போவாங்க. இந்த நிகழ்வுக்கான Kulasekarapattinam கடற்கரையில ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் குவிஞ்சிருக்காங்க. Kulasekarapattinam முத்தாரம்மன் கோவில்ல தசரா திருவிழா ஆண்டுதோறும் விமர்சையா கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு தசரா விழா கடந்த இருபத்தி மூணாம் தேதி காலை கொடியேற்றத்தோட தொடங்கி விறுவிறுப்பா நடந்து வருது. கடந்த பத்து நாட்களா கோவில்ல தினசரி காலையில இருந்து இரவு வரைக்கும் சிறப்பு அபிஷேகங்கள், மதியம் அன்னதானம், காலையில மூணு மணிக்கு சமய சொற்பொழிவு, பக்தி இன்னிசை, பரதநாட்டியம் மாதிரி பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வாகனத்துல ஒவ்வொரு திருக்கோலத்துல அம்பாள் எழுந்தருளி பக்தர்களை காட்சி கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இதுக்கிடையில Kulasai Dasara திருவிழாவையொட்டி திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாதிரியான மாவட்டங்கள்ல நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து வேடம் அணிந்து கோவிலுக்கு செல்றது வழக்கம். இதையொட்டி பாத்தீங்கன்னா காப்பு கட்டி மாலை அணிந்து விரதம் கடைபிடிக்கிறதெல்லாம் வழக்கமா இருந்துட்டு இருந்துச்சு. எல்லாருமே குலசையில நள்ளிரவுல குவிஞ்சிருக்காங்க. தசரா திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மகிஷாசுரனை Surasamharam செய்யும் நிகழ்வு நள்ளிரவுல தொடங்கி இருக்கு. நள்ளிரவு சிறப்பு பூஜையோட அன்னை முத்தாலம்மன் சிம்ம வாகனத்துல எழுந்தருளி கடற்கரைக்கு போயிருக்காங்க. அப்போ காளி வேடம், சுவாமி வேடம் அணிந்த பக்தர்கள் ஓம் காளி ஜெய் காளின்னு ஆக்ரோஷமா கோஷமிட்டு முத்துராமனை பின்தொடர்ந்து போவாங்க. சூரசம்ஹாரத்துடைய நிகழ்வையொட்டி தூத்துக்குடி மாவட்ட நிர்வாக சார்பில் பக்தர்களோட தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டிருக்கு. பக்தர்களுடைய வாகனங்கள் நிறுத்துவதற்காக தற்காலிகமா வாகன நிறுத்தம் இடங்களும் அமைக்கப்பட்டிருக்கு. பாதுகாப்பு பணியில மூவாயிரத்து ஐநூறு போலீசாரும் குவிக்கப்பட்டிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.